ரோஸ்மில்க்னால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இன்றைக்கி புதுவிதமான முறையில் Athira Junction ரோஸ்மில்க் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். நம்ம பச்சரிசியை ஊற வச்சும் மாவாக மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. இப்போதைக்கு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ண வேண்டாம். முதல்ல நார்மல் வாட்டரை வந்து அதில் ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆன் பண்ணி கிளறலாம். நல்லா தண்ணியாக இருக்கிறது கொஞ்சம் நேரம் ஆக ஆக நம்மளுக்கு நல்லா இறுகி வரும். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. கட்டிகள் எதுவும் விழாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பதத்துக்கு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடாதீங்க, சிம்லேயே இருக்கட்டும். நம்மளுக்கு அப்போ தான் ரைஸ் ட்ராப்ஸ் வந்து செய்ய ஈஸியாக வரும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அரை லிட்டர் அளவு பாலை வந்து நான் காய வச்சுருக்கேன். இது கொதித்து வந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போது நான் இந்த பவுலில் இந்த அளவுக்கு ரைஸ் வாட்டரும் ஐஸ் க்யூப்ஸும் போட்டு நல்லா சில்லுன்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் இருக்கிற மாவை வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் போட்டு கிண்ணத்தை வச்சு தேய்ச்சோம்னா நம்மளுக்கு குட்டி குட்டியாக சேமியா கட் மாதிரி விழும். அதாவது ரைஸ் ட்ராப்ஸ் வந்து நம்மளுக்கு விழும். இது வந்து அந்த சில் தண்ணியில் சூடான மாவு விழுந்த உடனே நம்மளுக்கு கரெக்ட் பதத்தில் லைட்டாக ஃப்ரீஸ் ஆகி வந்துடும். உங்களுக்கு இதில் செய்ய கஷ்டமாக இருந்தால் முறுக்கு வழக்கில் போட்டு கொஞ்சம் தேவையான சைஸ்க்கு நீளமாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அது நம்ம இஷ்டம்தான். ஸோ இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு நம்ம கொஞ்சம் அப்படியே லைட்டாக டச் பண்ணி பார்த்தா தெரியும், நல்லா இறுகி வந்துடும். அதை வந்து நீங்கள் உடனே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு நான் அரை கப் அளவுக்கு சீனி எடுக்க போகிறேன். உங்களுக்கு அதிகம் தேவைன்னா நீங்கள் 3/4 கப் கூட சேர்த்துக்கலாம். இந்த சூட்லேயே வந்து சீனி வந்து நல்லா கரைஞ்சிரும். அடுத்தது ரோஸ்மில்க் எசன்ஸ். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மில்க் எசன்ஸ் சேர்க்குறேன். இதை கிளறுனாலே உங்களுக்கு ரோஸ்மில்க் ரெடி ஆயிரும். இதை நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் நல்லா சில்னஸ் வரவும் எடுத்துக்கலாம். ஐஸ் க்யூப் சேர்க்க தேவையில்லை, சேர்த்தோம்னா ரொம்ப நீர்த்து போயிடும். ஸோ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் சப்ஜா விதைகளையும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பெரிய கண்ணாடி டம்ளர் அளவுக்கு நான் ஃபில் பண்ண போகிறேன். கொஞ்சம் சப்ஜா விதைகளை போட்டுக்கோங்க. ரைஸ் ட்ராப்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அது இருக்கட்டும். இப்போ நல்லா சில்லுன்னு இருக்க ரோஸ் மில்கை ஃபில் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சம் ரைஸ் ட்ராப்ஸையும் போட்டு நீங்கள் மேலும் கொஞ்சம் ரோஸ் மில்கை ஊற்றிக்கிட்டிங்கன்னா புதுவிதமான ரோஸ்மில்க் வந்து ரெடி ஆகிடும். இந்த கோடை வெயிலுக்கு இதை குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் தெம்பாகவும் இருக்கும். ரைஸ் ட்ராப்ஸ்லாம் சேர்த்துருக்கனால வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இந்த வித்தியாசமான ரோஸ்மில்க் ரெசிபிக்கு Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.